இந்த ஹேர் டையை நான் அப்ளை பண்ணிட்டேங்க. அப்ளை பண்ண உடனேயே என் முடி வந்து நல்லா கருகருன்னு மாறிடுச்சு. இதில் சேர்த்துருக்க பொருள்கள் அந்தளவுக்கு சூப்பராக நல்லா எஃபெக்டிவான பொருளை தான் நம்ம சேர்த்து இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அரை மணி நேரம் மட்டுமே இந்த ஹேர் டையை நம்ம தலையில் வச்சா போதுங்க, நம்மளுடைய எல்லா வெள்ளை முடிகளும் சூப்பராக கருகருன்னு மாறிடும்.
அந்தளவுக்கு இதில் வந்து எக்ஸலண்ட்டான இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ணி இந்த ஹேர் டையை வந்து ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். வாங்க, இந்த ஹேர் டையை நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது, இதில் சேர்த்துருக்க பொருள்கள் என்னென்ன அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம்.
ஃபர்ஸ்ட் நம்ம இந்த மாதிரி ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். இதில் வந்து ஒரு 6 பாதாம் எடுத்திருக்கேன். இந்த 6 பாதாமே நல்லா நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். ஒரு ஒரு பக்கமாக பெரட்டி போட்டுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரம் பாதாம் வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்ம இது கூட இன்னும் ஒரு இன்க்ரீடியன்ட் மட்டும் சேர்த்துக்கலாம். இது கூட வந்து நம்ம கருவேப்பிலை வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலையும் பாதாம் ஒரே மாதிரி நமக்கு பிளாக்காக சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். நார்மலாகவே நம்ம பாதாம் வந்து நல்லா கரிச்சிட்டு அதை வந்து எடுத்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணாலே சூப்பராக ஒட்டுங்க. அதனால தான் இந்த ஹேர் டையில் வந்து இந்த பாதாம் வந்து நம்ம சேர்த்துருக்கோம். இது ரெண்டுமே நல்லா வந்து கருகருன்னு வரணும். அதேமாதிரி கருவேப்பிலையும் அதே மாதிரி தான். எந்த விதமாக நம்ம ஹேருக்கு யூஸ் பண்ணாலும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நம்ம முடிக்கு நல்ல கருமையாக மாற்றி தரத்துக்கு இந்த ரெண்டு பொருளும் நல்லா ஹெல்ப் பண்ணும். இப்போ பாருங்கள், நல்லா கொஞ்சம் வறுபட்டிருக்கு. நல்லா பிளாக்காக மாறி வரட்டும். அது வரைக்கும் இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். நீங்கள் இரும்பு கடாய் நல்லா ஹீட் ஆனதுக்கு அப்புறமேட்டு இந்த கருவேப்பிலையும் பாதாமையும் சேர்த்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நல்லா வறுபட்டு வருது. கலகலன்னு சவுண்டு வருது பாருங்கள். நீங்கள் கையில் தொட்டிங்கன்னா நல்லா அப்படியே நொறுங்கணும். அந்த மாதிரி நமக்கு கருவேப்பிலை வரணும். அப்போ தான் நமக்கு பதம் கரெக்டாக இருக்குது. அந்த மாதிரி இருந்தால் நமக்கு நல்ல ஒரு பிளாக் கலர் கிடைக்கும். இப்போ பாருங்கள், நல்லா பிளாக்காக மாறிடுச்சு. இப்போ நம்ம ஸ்டவ்வை கூட ஆஃப் பண்ணி விட்டுடலாம். இந்த ஹீட்லேயே நல்லா வந்து கருகிடும்.
இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி விட்டுட்டேன். கொஞ்ச நேரம் இதே ஹீட்லேயே இருக்கட்டும். பாருங்கள், நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாம். பாதாம்லாம் பாருங்கள், நல்லா கருகருன்னு மாறிடுச்சு. இந்த மாதிரி நமக்கு வறுபட்டு வரணும். உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக பாதாம் வறுபட்டாலே வெடிக்க ஆரம்பிச்சிடும். அப்படி ரெண்டு ரெண்டாக வெடிச்சிரும். இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நல்லா நைஸாக பவுடர் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், எவ்வளோ நைஸாக அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். நல்லா 1க்கு 4-5 தடவை நம்ம சுற்று விட்டால் தான் இந்த மாதிரி நமக்கு பவுடர் மாதிரி அரைஞ்சி வரும். இப்போ இந்த அரைச்ச பொடியை வந்து நான் பவுலில் எல்லாத்தையுமே எடுத்துக்கலாம். வேணா சலிச்சுட்டு கூட எடுத்துக்கலாம். நல்லா ஃபைன் பவுடராக அரைஞ்சி வந்துருச்சு. அதனால் நான் இதை வந்து சலிச்சுக்கல. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். அதே மிக்சி ஜார் நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்தாச்சு. இப்போ இந்த மாதிரி ஒரு வெங்காயம், முழு வெங்காயம் ஒன்று எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம தொழியெல்லாம் எடுத்துடலாம். தொழியெல்லாம் எடுத்துகிட்டு இதை வந்து குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணிட்டிங்கன்னா நமக்கு நல்லா அரைப்படும். இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணிக்க போகிறோம். ஏன்னா அந்தளவுக்கு நமக்கு ஜூஸ் கிடைக்காது. ஒரு 2-3 வெங்காயம் சேர்த்திங்கன்னா நல்லா உங்களுக்கு ஜூஸ் நிறைய கிடைக்கும். நமக்கு வந்து ஒரு வெங்காயம் மட்டுமே போதும். அதனால் கொஞ்சமாக இதில் தண்ணி, கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம ஆனியனும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இப்போ இது கூடவே வந்து இன்னொரு முக்கியமான பொருளை சேர்க்க போகிறோம். எதுக்குன்னா நமக்கு நல்ல வந்து ஒரு கலர் கொடுக்க கலர் வந்து பிடிக்கிறதுக்கு. பாருங்கள், இது என்ன அப்படின்னா செம்பருத்தி பூ தான். ஒரு 4-5 செம்பருத்தி பூக்கள் மட்டும் இந்த அடியில் உள்ள பச்சை காம்புகளை கிள்ளிட்டு நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். அப்படியே முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்க போகிறோம்.
இப்போ நம்ம அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. இப்போ இதை வந்து நம்ம இப்படியே பயன்படுத்த முடியாது. இதை வந்து நம்ம நல்லா ஃபில்ட்ரு பண்ணிடலாம். அப்போ தான் நமக்கு ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு நல்லா ஸ்மூத்தாக சாஃப்டாக இருக்கும். இதை அப்படியே ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். அப்படியே நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கும், வேறு ஒன்றும் இல்லை. ஆனால் இன்னும் கூட நீங்கள் அரைச்சி எடுத்துனீங்கன்னா அப்படியே கூட நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இருந்தாலும் நான் ஃபில்ட்ரு பண்ண போகிறேன். சின்ன ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபில்ட்ரு வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். கலர் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. ஏன்னா நம்ம இதில் வந்து செம்பருத்தி பூக்களை ஆட் பண்ணியிருக்கோம்ல, அதனால் கலர் சூப்பராக இருக்கும். நல்லா பார்க்குறதுக்கு ஒரு பர்பிள் கலரில் இருக்குது பாருங்கள். நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். நல்லா திக்காக நமக்கு கிடைக்கும் ஃபில்ட்ரு பண்ணும்பொழுது. அதனால தான் நான் சொன்னேன் தண்ணி வந்து கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணுங்கள், அதிகம் ஆட் பண்ணிடாதீங்க அப்படின்ட்டு. பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. பார்க்குறதுக்கே செம்மையான ஒரு கலரில் இருக்குது பாருங்கள். எப்படி இருக்கு பாருங்கள். இதுவும் அப்படியே இருக்கட்டும். அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு இரும்பு கடாய் ஒன்று எடுத்துக்கலாம். இந்த இரும்பு கடாயில் நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருந்தோம் பார்த்திங்களா, பொடி பண்ணி வச்சுருந்தோம்ல, கருவேப்பிலையும் பாதாமும், அந்த பொடியை வந்து இதில் சேர்த்துக்கலாம். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு இந்த பொடி இருக்குது. இப்போ இதை வந்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம இந்த வெங்காயத்தையும் செம்பருத்தி பூவோட சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிறதையும் கலந்து இதில் ஊற்றிக்கலாம். மிக்ஸ் பண்ணி எப்படி இருக்குது பாருங்கள். எல்லாத்தையுமே நம்ம ஊற்றியாச்சு. கண்டிப்பாக அதில் வந்து நீங்கள் செம்பருத்தி பூக்களை ஆட் பண்ணிக்கோங்க. எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா கருகருன்னு வந்திருக்கு. நல்ல ஒரு பிளாக் கலர் கொடுத்துருக்கு. நம்ம என்ன பண்ணலாம், மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுடலாம்.
ஒரு 1 ஹவர் மட்டும் நம்ம மூடி வச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு எடுத்து ஹேரில் அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இதில் வந்து இன்னொரு இன்க்ரீடியன்ட் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியம். அதையும் ஆட் பண்ணி ஹேரில் அப்ளை பண்ணி பாருங்கள். அரை மணி நேரத்தில் உங்கள் முடியெல்லாம் நல்லா கருகருன்னு மாறிடும். வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக சேஞ்ச் ஆயிருங்க. இப்போ நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டாச்சு. இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஆஃப் அன் ஹவர், அதாவது 1 ஹவர் மட்டும் வச்சிடலாம். மூடி போட்டாச்சு, அப்படியே இருக்கட்டும். 1 மணி நேரம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ நமக்கு 1 மணி நேரம் விட்டாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு பாருங்கள். நல்ல ஒரு அடர் கருமை நிறத்துக்கு மாறி இருக்குது. ஏன்னா இதில் அயன் சத்துக்கள்லாம் இறங்கி நமக்கு நல்ல ஒரு கலர் வந்து கொடுக்கும். இப்போ நம்ம இது எல்லாத்தையுமே ஒரு பவுலுக்கு சேஞ்ச் பண்ணிடலாம். நீங்கள் ஓவர் நைட் கூட தாராளமாக வச்சு இதை யூஸ் பண்ணிக்கலாம். ஓவர் நைட் வைக்கணுன்ற அவசியமே இல்லை உங்களுக்கு. உடனே உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். நான் வந்து கலர்லாம் நல்லா பிடிக்கணும் இல்லையா, அதனால் ஒரு 1 மணி நேரம் மட்டும் மூடி போட்டு வச்சுருந்தேன். ஹேர் டை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நம்ம இதை எடுத்து வச்சிடலாம். இப்போ இதில் வந்து நம்ம ஒரு முக்கியமான ஒரு பொருளை சேர்க்க போகிறோம். அதை சேர்த்துட்டு நம்ம ஹேரில் உடனே அப்ளை பண்ணிக்கலாம். அது என்னன்னு பார்த்துடலாமா? இதில் சேர்க்க போகிறது அவரி பொடிங்க. இந்த அவரி பொடியை வந்து இது கூட கலந்துட்டு நம்ம ஹேரில் உடனே அப்ளை பண்ணிக்க வேண்டியதுதான். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அவரி பொடி சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்துடலாம். எப்படி இருக்குது பாருங்கள். அவரி பொடியை நீங்கள் மிக்ஸ் பண்ண உடனே உங்கள் ஹேரில் நீங்கள் தாமதம் பண்ணாமல் அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து ஒரு பர்பிள் கலரில் கலர் வந்து வரும் உங்களுக்கு. அந்த கலர் வந்து இந்த பவுலில் வந்துச்சுன்னா இதுலேயே முடிஞ்சு போயிடும் கலர் பிடிக்கிறது. இதை வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணதுக்கு அப்புறமேட்டு நம்ம ஹேரில் வந்து அந்த கலர் வந்தால் தான் நம்ம முடி வந்து நல்லா கருமையாக மாறும். அந்த மாதிரி கலர் வர்றதுக்கு நீங்கள் வந்து ஒரிஜினல் அவரி பொடியாக யூஸ் பண்ணணும். அப்போ தான் நமக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
எப்படி இருக்குது பாருங்கள், ஹேர் டை சூப்பராக நமக்கு ரெடி பண்ணியாச்சு. நம்ம கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருந்தால் உங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ஒரு பிளாஸ்டிக் பவுல்லையோ அல்லது கிளாஸ் பவுல்லையோ தான் நீங்கள் வந்து இந்த அவுரி பொடியை கலந்து வைக்கணும். அப்போ தான் உங்கள் முடியில் வந்து அந்த கலர் வந்து கிடைக்கும். முக்கியமாக அவரி பொடி வந்து நல்லா ஒரிஜினலாக பார்த்து வாங்கினா தான் உங்களுக்கு 100க்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து பர்பிள் கலரில் மாறினா மட்டும்தான் உங்களுக்கு ஒரிஜினல் அவுரி பொடி. இப்போ இந்த டையை வந்து என்னுடைய ஹேரில் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்த்துட்டு வந்துடலாம். ஃபஸ்ட் நம்ம கொஞ்சம் கையில் எடுத்து பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது க்ளோஸ் போட்டுக்கோங்க, அல்லது ப்ரஷ்ஷில் வந்து அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து கையில் பிடிக்காது, இல்லைன்னா ரொம்ப கையெல்லாம் பிளாக்காக மாறிடும். அப்புறம் அது போகிறதுக்கே 2-3 நாள் ஆகும். அதனால் நீங்கள் ஏதாவது ஒன்று யூஸ் பண்ணி நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. நான் இப்போ இதை அப்படியே என்னோடய ஹேரில் அப்ளை பண்ண போகிறேன். வாங்க எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம்.